அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை நிகழ்வுகள். இன்றைக்கி வந்து Soundharya தான் ஃபஸ்ட்டு சேவ் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அதாவது விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் வச்சு ரோஸ்ட் ஃபுல்லாக வந்து பண்ணுறாரு. ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யாவையும் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு சேவ் செய்யப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கைதட்டல் வந்து விண்ணை பிளந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி முத்துக்குமரன் தான் ஃபஸ்ட்டு சேவ் செய்யப்பட்டார், ஃபஸ்ட்டு சேவ் செய்யப்பட்டார்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மை கிடையாது. ஏன்னா கரெக்டாக அப்டேட் கொடுத்தா தான் நம்ம வந்து சொல்லுவோம். மற்றவங்களாம் சும்மா வந்து வியூஸுக்காக வந்து போடுறது அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஆக்சுவலாக வந்து விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவா கேங்காக இருங்க, ஒரு கேங்காக இப்போ இதில் சொன்னார்ல ப்ரோமோவில், அதே மாதிரி தான் நடந்திருக்கு. நீங்கள் வந்து ஒரு குரூப்பாக இருக்கீங்க, அது இருங்க தப்பு இல்லை, ஆனால் மற்றவங்க கேம் வந்து கெடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோல நான் வந்து சொல்லியிருப்பேன், அந்த முத்துக்குமரன் சொன்னால் ரெண்டாவது பாயிண்ட்டு அதான் அவர் வச்சு உருட்ட போகிறாரு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அதை வச்சு உருட்டினார் அப்படின்னா அது சவுண்டு வந்து கரெக்டாக பதில் கொடுக்கும், அதான் உருட்ட தான் முடியும். ஆனால் எங்கே வந்து சவுண்டை நீங்கள் திட்டலாம் வைக்கலாம் அப்படின்னா இந்த தர்சிகா விஷயத்தில் மட்டும்தான் சவுண்டை வந்து திட்ட முடியும். அந்த ஒரு இடத்த அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ரியலைஸ் பண்ணனால தான் என்னாச்சுன்னா மக்கள் சப்போர்ட் வந்து முன்னே இருந்ததை விட 2 மடங்கு ஆயிடுச்சு. புரியுதுங்களா? அவங்களே தப்பு பண்ணிட்டாங்க. அந்த முத்துக்குமரன் வந்து என்னென்னா ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பான், இந்த மாதிரி இப்போ தர்சிகா வந்து இவங்க அந்த அளவுக்கு அடிக்க போன வந்து தப்பு தப்புன்னு அப்போ சவுண்டு சொல்லியிருப்பாங்க. ஜாக்லின்ல இப்போ ஜெயிலுக்கு போனாங்கும் போது இல்லை நான் தப்பு பண்ணிட்டேன், அவ தர்சிகா அதாவது உனக்கும் தர்சிகாவும் தான் சண்டை, நான் இடையில வந்திருக்க கூடாதுடி, முத்து சொன்னது கரெக்டு தாண்டி அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருப்பாங்களே, அதான் அவங்களுடைய ஸ்டாண்டு. அப்போயே அவங்க தப்பை வந்து சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே விஷயம் தான் இங்கேயே நடந்திருக்குது. என்ன ரோஸ்ட் பண்ணியிருக்கார், ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதி வந்து ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் முதலில் சேவ் செய்யப்பட்டு இருக்கிறார்கள் 2 பேரும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்குது. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி. வணக்கம்.